kulithalai மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே திம்மாச்சிபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறும் நிகழ்ச்சிக்கு மாவட்ட திட்ட அலுவலர் ஸ்ரீலேகா தமிழ்ச்செல்வன் தலைமை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் குளித்தலை மாணிக்கம், கிருஷ்ணராயபுரம் சிவகாம சுந்தரி, அவரக்குறிச்சி இளங்கோ, முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், மாவட்ட கலால் உதவி ஆணையர் கருணாகரன், வட்டாட்சியர் இந்துமதி, மாவட்ட மறுவாழ்வுத்துறை அலுவலர் மோகன்ராஜ், குளித்தலை ஒன்றிய செயலாளர்கள் தியாகராஜன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டு தமிழக அரசின் சாதனைகள் விரிவாக பட்டியலிட்டு பேசி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், திமுக பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் இரணியமங்கலம் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியிலும், மேலச்சிக்கம்பட்டி அரசு பள்ளியிலும், பொய்யாமணி அரசு பள்ளியிலும், ராஜேந்திரன் தனியார் திருமண மண்டபத்திலும் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டு தமிழக அரசின் சாதனைகள் குறித்து விரிவாக பேசினார். தொடர்ந்து பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் குறித்த மனுக்களையும் பெற்றார். இந்த முகாமில் இ-சேவை மூலம் பதிவு செய்த பொதுமக்களுக்கு ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்களையும் பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் கூட்டுறவு சங்கங்களின் சார்பதிவாளர் ஆறுமுகம், ஊராட்சி ஒன்றிய ஆணையர்கள், வருவாய்த்துறையினர், ஊரக வளர்ச்சித்துறையினர், பொது மருத்துவம், தாட்கோ, தொழிலாளர் நல வாரியம், மின் வாரியம், வேளாண்மைத்துறை உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை குளித்தலை மேற்கு ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் தியாகராஜன் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள், அரசு அலுவலர்கள் செய்திருந்தனர்.